ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ், Vetrimaaran, Simbu இவங்களை பத்தி தான் பேச வந்திருக்கேன். வடசென்னை பார்ட் 2 தனுஷ் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தீங்க. Vetrimaaran கிட்டையும் தனுஷ் சொல்லியிருந்தாரு, நீங்க பார்ட் 2 எப்போ எடுத்துட்டு வரீங்களோ வடசென்னைக்கு அந்த வெயிட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாரு நம்ம Vetrimaaran கிட்ட தனுஷ். ஓகேங்களா? இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா திடீர்னு ஒரு புரளியை கிளப்பிட்டாங்க. நம்ம Vada Chennai 2 தனுஷ் நடிக்கல, நம்ம STR தான் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வதந்தியை கிளப்பிட்டாங்க. நம்ம யூடியூப் சேனல்ல திறந்தாலே STR உடைய பத்தி தான் போயிட்டு இருக்கு, வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு 2-3 நாளா வைரலா போயிட்டு இருக்கு. STRக்கே டவுட்டா இருக்கும் பொழுது, நான் எங்கடா வடசென்னை 2 நடிக்கிறேன், அவரு ஓகே கொடுத்தா தானே காப்பிரைட் இல்லாம நம்ம நடிக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா தனுஷ் நடிக்கும் போதுதான் அந்த கதை அவருக்கு சூட் ஆகும். வடசென்னை 2 வந்து Simbu நடிச்சா சூட் ஆகாது. ஏன்னா Simbu க்கு தெரியும் நான் நடிச்சா எந்த கதை வந்து நான் தேர்ந்தெடுத்து நடிக்கணும்னு அவருக்கு தெரியும். தனுஷ்க்கு நான் நடிச்சா எந்த கதையை தேர்ந்தெடுத்து நான் நடிக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சில காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா பேசியிருந்தீங்க. ஆனா நெகட்டிவா பேசுறவங்களுக்கு நெகட்டிவா பேசதான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள போய் பாருங்க, அவங்க ரெண்டு பேருமே திகிரி தோஸ்து. ஓகேங்களா? செம்மையா இருக்கும். ஏன்னா எதுக்கு நான் ஒரு சில காலத்துல வந்து செல்வராகவன் வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் கீழே தடுக்கி விழும் போது அண்ணன் வந்து தூக்கி விட்டு இருந்தாரு, நிறைய படத்தை தந்தாரு. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிய வரும். அதை மீறியும் Vetrimaaran கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கதையை சொல்லி பொல்லாதவன், அசுரன், இது போல பல கடங்கள்ல வந்து இட்டு கொடுத்திருந்தது தான் Vetrimaaran நம்ம தனுஷ். ஓகேங்களா? நம்ம Vetrimaaran கிட்ட வந்தே வந்து இது போல ஒரு நியூஸ் அவர் பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல. ஷூட்டிங்ல எல்லோ பிஸியா இருப்பாரு. ஆனா திடீர்னு ஒரு 2 நாளைக்கு அப்புறமா வந்து ஓப்பனா பேட்டி கொடுத்துருக்காரு நம்ம Vetrimaaran. டேய், நான் எப்பயா சொன்னேன், அவர் அந்த மனுஷனா வந்து தனுஷ்க்கு வந்து இந்த வீடியோ Vetrimaaran கிட்ட வந்து சொன்னாலே ஓப்பனா ஜாலியா பேசுவாங்களே எப்பவுமே. தனுஷும் Vetrimaaran உம் ஓப்பனா ஜாலியா பேசுவாங்க. இது மாதிரி நியூஸ் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு Vetrimaaran ஆ தனுஷ் கிட்ட சொன்னதுலையும் அதெல்லாம் பெரிய பெரிய மேட்டராகவே எடுத்துக்கல தனுஷ். ஒரு கேர்லெஸ்ஸா விட்டாரு ஃப்ரீயாவே. ஓகே, காப்பிரைட் கொடுப்பீங்களா? காப்பிரைட் கொடுக்க மாட்டேன். ஓகேவா, உங்களுக்குன்னா எடுத்துக்குங்க அப்படின்னு ஃப்ரீயா சொல்லிட்டாரு. ஏன்னா ஓப்பன் டாக்ல கொடுத்துருக்காரு. ஏற்கனவே வந்து தனுஷனை வந்து நயன்தாரா மேல வந்து 10 கோடி ஏதோ சின்னதா ஒரு சாங் எடுத்து போட்டாங்க டைட்டில் இருந்து, அது இதெல்லாம் ஒரு பேச்சு போயிட்டு இருந்து வைரலா. ஏன்னா அவங்க கிட்ட ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு பெரிய பிரச்சனையாகி பசங்களுடைய வைரலா நியூஸ் பறந்து அவங்களுக்கு என்னென்ன ஒரு தொந்தரவு கொடுக்க முடியுமோ பசங்களால அவங்களுக்கு எது தேவையா அது அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு சாலா முடிஞ்சு போயிடுது. அவங்க தேவையான பிரச்சனை அவங்க பண்ண போறாங்க, சாலா முடிச்சிட போறாங்க. நீங்க தேவையில்லாம எதுக்குடா பெருசா ஊதி கெடுக்குறீங்க? அதுதான் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதே போலதான் இந்த மேட்ரையும் நம்ம STR வடசென்னை அவர் சொன்னாரா நான் வந்து நடிக்கிறேன் வடசென்னை 2, இந்த STR சொன்னாரா? Vetrimaaran பேட்டி போட்டிருக்காரு, தனுஷ் சொல்ல போட்டிருக்காரு, வடசென்னை நான் கொடுத்துட்டேன் காப்பிரைட் இல்லாம Simbu வே நடிக்கட்டும் அப்படின்னு எதனா சொல்லியிருந்தாங்க. நீங்களே எதனா ஒரு வதந்தியை கிளப்பி அது பெருசாக்கி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா நம்ம எதனா ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும். நியூஸ் எதுவும் கிடைக்கல, இப்போதைக்கு நியூஸ் கிடைக்கல, யாருடைய நியூஸும் இங்க வெளியே வரல. அதனால இந்த மாதிரி நியூஸை எடுத்து போட்டீங்கன்னா கொஞ்சம் பெருசா போகும் அப்படின்னு. ஏன்டா இந்த மானங்கட்ட பொழப்பு உங்களுக்கெல்லாம் எதுவுமே ஒண்ணுமே புரியல எனக்கு.
அவங்கள எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க மனசு எப்படி ஹேர்ட் ஆகும் நீங்க எதனா ஒரு செகண்ட்ல யோசித்தீங்களா? எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்தா லாபம், வரலையா உங்களுக்கு அதுல வந்து மத்தவங்களை வந்து ஒரு கேவலப்படுத்துறதும் ஒரு இயல்பா பேசுறதும் அது உங்களுக்கு வந்து இயல்பாயிடுச்சு நிறைய பேருக்கு. ஓகேங்களா? என்ன சொல்லி பிரயோஜனமும் கிடையாது. சரி, அதை விட நம்மளுக்கு என்ன தேவையில்லாத பேச்சு. Vetrimaaran சொல்லிட்டாரு ஒரே அடியா, அது வந்து வடசென்னை தனுஷ் தான் நடிப்பாரு, கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சு. Simbu வேற ஒரு ஸ்டோரி, அவங்க பூஜை போட்டு எல்லாமே. ஏன்னா வடசென்னை எப்படி இருந்ததோ அந்த ஜனியில தான் கொஞ்சம் வேற ஸ்டோரி எடுக்கிறாங்க நம்ம வெற்றிமாறனை Simbu வை வச்சு. ஏன்னா Simbu கிட்டே STR அண்ணன் கிட்ட வந்து நம்ம தனுஷ் பேசிட்டாரு, கால் பண்ணி பேசியிருக்காரு. நீங்க நடிங்க பக்கமான உங்களுக்கு வந்து Vetrimaaran கிட்ட இருந்து ஒரு புது ஒரு டைரக்ஷன் அவர்கிட்ட இருந்து ஒரு நிறைய கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு தனுஷ் STR. அதே மாதிரி தனுஷ் வந்து Vetrimaaran கிட்ட சொல்லியிருந்தாரு, STR ஐ வச்சு நீங்க படம் எடுக்க போறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவருடைய கேரக்டர் வேற, அவர் பேச்சு வேற, செம்ம ஜாலியா போகும். இந்த டீம்ல இருந்து ஒரு பெரிய கதையை வந்து எல்லாருமே வந்து நெகட்டிவா பேசாதீங்க, இவங்க எல்லாருமே ஓகே கொடுத்துதான் காப்பிரைட் இல்லாம ஒரு படம் எடுக்க முடியும். அது தனுஷ் அழகா கொடுத்துருக்காரு. அந்த பேச்சை நீ பக்கமா கேட்டுட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? யார் மாதிரியும் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு பேசணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க பாருங்க, தப்பா ரைட்டுன்னு பார்த்துட்டு வீடியோ போடுங்க. ஓகேங்களா? என்னன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல மனுஷர்களை வந்து உங்களுக்கு படம் கொடுத்துருக்காங்களா, நான் பார்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு, படம் கொடுக்கறது அவங்களுடைய பொறுப்பு. நல்லா இருந்தா படத்தை பாருங்க, இல்லையா விட்டு போங்க விலகிட்டு. ஓகேங்களா? STR ரசிகர்களுக்கும் தனுஷ் ரசிகர்களுக்கும் Vetrimaaran ரசிகர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நான் மீண்டும் உங்களோட பிளாக்கி வேண்டுகோள் கொள்கிறேன். எல்லாருமே வந்து நெகட்டிவா பேசாதீங்க ப்ளீஸ், உள்ள ரொம்ப ஹேட் ஆகும். என்னன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இவ்வளவு தூரம் ஒரு நல்ல ஆக்டர் நல்ல டைரக்டர் எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்களோட மனசு ஆட் பண்ண தேவையில்ல அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். மீண்டும் உங்களோட பிளாக்கி அழகா உன்னை சந்திக்க வரேன். Good bye, take care.